சார் அனைவருக்கும் வணக்கம். ஆம், நம்ம சிஏசியில் வந்து DIGIPay Web use பண்ணும்போது you are outside the range geo fence range of twenty கிலோமீட்டர்ஸ்னு error வரும். இது எப்படி கிளியர் பண்ணணும்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி எரர் வரவங்க ஒரு டேப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. டேப் ஓப்பன் பண்ணி லொக்கேஷன் கார்டு அடிங்க. லொக்கேஷன் கார்டு அடித்து லொக்கேஷன் கார்டு வந்து ஆட் பண்ணணும். ஒரு ஒன் டேவாக பார்த்தீங்கன்னா இந்த லொக்கேஷன் கார்டு வந்து உங்களோட குரோம் ஆட் பண்ணுறதுல டிசேபிள் பண்ணியிருப்பாங்க. இது வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா பேக் வந்துட்டு லொக்கேஷன் கார்டு we three அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. லொக்கேஷன் கார்டு we த்ரீன்னு கொடுத்தீங்கன்னா location guard V three Chrome web store அப்படின்னு சொல்லி வரும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இதில் ஆல்ரெடி உங்களுக்கு ஆட் ஆயிருந்தாலும் நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு அகைன் நீங்கள் ஆட் கொடுங்க. ஆட் கொடுத்தீங்கன்னா ஆட் எக்ஸ்டென்ஷன் வரும். ஆட் எக்ஸ்டென்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களோட இந்த லொக்கேஷன் கார்டு உங்கள் சிஸ்டத்தில் எக்ஸ்டென்ஷன் ஆட் ஆயிரும். சரிங்களா? ஆட் ஆனதுக்கப்புறம் உங்கள் லிங்க் இருக்கு இல்லையா, அந்த லிங்க்குக்கு லாஸ்ட்டில் பாருங்கள், ஸ்டாருக்கு பக்கத்தில் இந்த எக்ஸ்டென்ஷன் இருக்கு இல்லையா, இதை வந்து ரைட் கிளிக் பண்ணுங்கள். ரைட் கிளிக் பண்ணிட்டு உங்களோட லொக்கேஷன் கார்டு we three இங்கே ஆட் ஆயிருக்கும். இது மேலே வச்சு ரைட் கிளிக் பண்ணுங்கள். ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷன் ஒரு ஆப்ஷன் வரும். அந்த ஆப்ஷனை ரைட் கிளிக் பண்ணுங்கள். இது மாதிரி உங்களுக்கு ஒரு டேப் ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஆப்ஷன் ஃபஸ்ட்டு ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு மீடியமை யூஸ்டு ஃபிக்ஸ்டு லொக்கேஷனாக மாற்றிக்கோங்க. ப்ரைவேசி லெவலை உங்களோட ஹை வச்சுக்கோங்க. ஒன் ஹாரை டென் ஹாராக மாற்றிக்கோங்க. இதில் லொக்கேஷன் வந்து வேறு இடத்துல காட்டும். இதில் ஸ்க்ரோல் டவுன் பண்ணி நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்துல லொக்கேஷன் ஃபிக்ஸ் பண்ணணும். இந்தியாவில் இந்தியாவில் போயிட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே உங்கள் சென்டர் எங்கே இருக்கோ அந்த சென்டரை வச்சு ரைட் கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நான் சேலத்தில் நான் இருக்கிற லொக்கேஷன் வச்சு லொக்கேஷனை ஃபிக்ஸ் பண்ணுறேன். சரிங்களா? ரைட் ரைட் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்தது மூணாவதாக ஃபிக்ஸ்டு லொக்கேஷன் இருக்கு இல்லையா, இதுலேயும் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களோட லொக்கேஷனை செட் பண்ணணும். ஸ்க்ரோல் டவுன் பண்ணிவிட்டு அகெயின் இந்தியாவில் வச்சு தமிழ்நாட்டுக்குள்ளே உங்கள் சென்டர் எங்கே இருக்கோ அங்கே ஐடென்டிஃபை பண்ணி ரைட் கிளிக் ரைட் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் வச்சு ரைட் கிளிக் பண்ணிட்டேன். ரைட் கிளிக் பண்ணிவிட்டு அகெயின் நான் டிஜிபே வெப்பில் போயிட்டு ரீலோட் பண்ணுறேன். ரீலோட் பண்ணிட்டு ஏஜென்ட் அதுக்கு கிளிக் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காகவே என்னோட டிவைஸில் லைட் எரியும், அத்தன்டிகேட் கம்ப்ளீட் ஆயிரும். சரிங்களா? சில பேர்த்துக்கு இது மாதிரி லொக்கேஷன் ஆட் பண்ணிட்டா உங்களுக்கு டிஜிபே ஒர்க் ஆகும். நீங்கள் இந்த ஸ்டேஜோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். சரிங்களா? சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி லொக்கேஷன் கார்டில் போய் லொக்கேஷன் அப்டேட் பண்ணாலும் டிஜிபேல வந்து ரிஃப்ரெஷ் பண்ணி ஏஜென்ட் அதுக்கு கிளிக் பண்ணிங்கன்னா again twenty kilometre range error still show ஆகும். சரிங்களா? அவங்க என்ன பண்ணணும்னு சொன்னாங்களா, கூகுளில் போயிட்டு சிஎஸ்சி ரெஜிஸ்ட்ரேஷன் அடிங்க. சிஎஸ்சி ரெஜிஸ்ட்ரேஷன் பேஜுக்குள்ளே போயிடும். இதில் போயிட்டு my account ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் உங்களோட சிஎஸ்சி ஐடி போட்டு ஃபிங்கர் பிரிண்ட் கொடுத்து கேப்சா கொடுத்து I agree கொடுத்து சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கைரேகை கேட்கும். யார் நேமில் ஐடி இருக்கோ அவங்க கைரேகை வச்சாங்க அப்படின்னு சொன்னாங்களா உங்களுக்கு இது மாதிரி ஒரு ப்ரொஃபைல் ஓப்பன் ஆயிரும். சரிங்களா? ப்ரொஃபைலில் போயிட்டு லேட் லாங்குன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். லேட் லாங் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு பாயிண்ட் ஆன் மேப் கொடுத்து இந்த இடத்துல உங்களோட லொக்கேஷனை நீங்கள் உங்களோட சென்ட்ரல் லொக்கேஷன் இந்த இடத்துல செட் பண்ணணும். சரிங்களா? கொடுத்து ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ரெசென்ட்டாக உங்களோட சிஎஸ்சியில் உங்கள் லொக்கேஷனை அப்டேட் ஆகிடும். சரிங்களா? அப்டேட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து லாக்ஸுங்கிற ஆப்ஷனில் போயிட்டு வியூ பண்ணி பார்க்கலாம். இந்த இடத்துல பெண்டிங்னு காட்டும். சரிங்களா? பெண்டிங் காட்டுறது வந்து ஒரு டூ டேஸில் சிஎஸ்சி டீம் பார்த்தீங்கன்னா வெரிஃபை பண்ணிட்டு அசெட் பண்ணிடுவாங்க. அசெட் பண்ணதுக்கப்புறம் எங்கேயும் நீங்கள் டிஜிபேல போயிட்டு ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் ஆகும். சரிங்களா? உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் யாராவது வருதுன்னா நான் சொன்ன மாதிரி லொக்கேஷன் கார்டு செட் பண்ணிவிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒர்க் ஆச்சு அப்படின்னு சொன்னால் சிஎஸ்எல் வரல. பை சான்ஸ் நீங்கள் இந்த லொக்கேஷன் செட் பண்ணிவிட்டு நீங்கள் டிஜிபே ட்ரை பண்ணி பார்த்தோம் எகெயின் இருபது கிலோமீட்டர் யாராவது வருதுன்னா மட்டும் நீங்கள் சிஎஸ்சியில் போயிட்டு லொக்கேஷனை மாற்றுங்க. சரிங்களா? Thank you.